தமிழகத்தில் இன்று முதல் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்குகிறது. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்க உள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் 8,21,000 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். இந்த தேர்வு வரும் 25-ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பொதுத் தேர்வை கண்காணிக்க 43,446 கண்காணிப்பாளர்களும் 4,470 பறக்கும் படையினரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மாணவர்களின் வசதிக்காக தேர்வு மையங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேர்வு மையங்களுக்கு தேவையான மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் முழுமையாக எந்த தொய்வும் இன்றி கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே பொதுத் தேர்வில் ஆள்மாறாட்டம் உள்ளிட்ட ஒழுங்கின செயல்களில் ஈடுபட்டால் 3 ஆண்டுகள் அல்லது நிரந்தரமாக தேர்வு எழுத தடை விதிக்கப்படும் என அரசு தேர்வுகள் இயக்ககம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொதுத் தேர்வு எழுதும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்வு உயர்கல்விக்கும் வாழ்க்கைக்கும் மிக முக்கியமான அடித்தளமாகும் எனவும், இத்தேர்வினை மன அமைதியுடன் தன்னம்பிக்கையுடன் பதற்றமின்றி உற்சாகத்துடன் எதிர்கொள்ளுங்கள் என தனது எக்ஸ் தள பக்கத்தில் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் தமிழக ஆளுநர் RN Ravi, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்டோரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.